வணக்கம். ரெட் நியூஸ் விரைவுச்செய்திகள். ஏப்ரல் 27. சீர்காழியில் தனித்துவமான கல்விக் கொள்கைக்காக விவாத கருத்தரங்கம். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி பழைய பேருந்து நிலையம் அருகே தனியார் திருமண மண்டபத்தில், தமிழ்நாட்டு மக்களுக்கான தனித்துவமான கல்விக் கொள்கைக்குழு சார்பில் விவாத கருத்தரங்கம் நடைபெற்றது. இதில் சிறப்பு பேச்சாளராக பல்கலைக்கழக மேனாள் துணைவேந்தர், தனித்துவ கல்விக் கொள்கைக்கான தமிழ்நாடு அரசின் உயர்நிலை கல்விக் குழுவின் மேனாள் கன்வீனர், நாம் மனிதர் இயக்கத்தின் நிறுவுனர், அறிஞர் ஜவகர் நேசன் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இதில் தேசிய கல்விக் கொள்கை 2020க்கு மாற்றாக தனித்துவமான கல்வித் திட்டம் ஏன் தேவை, சமூகப்பயிற்றியம் மூலம் சமூகத்திற்கும் மாணாக்கருக்கும் சமூக பண்புகளை அறிவியல் பண்புகளை போதிப்பதன் மூலம் சாதிகளை ஒழித்துவிட முடியுமா என்றும், மனப்பாடம் மூலம் மதிப்பெண் எடுக்கும் இயந்திரங்களை உருவாக்கும் இன்றைய கல்விமுறையால் நோபல் பரிசு பெறும் ஆராய்ச்சியாளர்களை உருவாக்க முடியுமா என பல கேள்விகளை முன் வைத்து மிக நீண்ட நேர விவாத கருத்தரங்கை நிகழ்த்தினார். இதில் கல்வியாளர்கள், சமூக ஆர்வலர்கள், அரசியல் பிரமுகர்கள், மாணவர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இறுதியில் கருத்துகளை கேள்விகளாக விவாதித்தனர். அனைத்து கேள்விகளுக்கும் தெளிவு பெறும் வகையில் ஒவ்வொருவரும் சந்தேகங்களுக்கும் வினாக்களுக்கும் பதில் அளிக்கும் வகையில் விவாத கருத்தரங்கம் இருந்தது. இந்நிகழ்வு சுமார் 5 மணி நேரம் நடைபெற்றது. அனைவருக்கும் மதிய உணவு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தனர். ரெட் நியூஸ் செய்திகளுக்காக செய்தியாளர் ஜி கே ராஜீவ்.
21ஆம் நூற்றாண்டு நமக்கு சுடுகாடாக மாறிவிடும், சுடுகாடாக மாறிவிடும். வேலை கிடையாது. 50 மெடல் வாங்கின பிள்ளை ஒரு கிளர்க்கு வேலை கூட கிடையாது, போஸ்ட் கிடையாது. அப்ப இதெல்லாம் எங்கு கொண்டு போயிட்டு இருக்கோம்? ரொம்ப அபாயகரமான ஒரு நோக்கத்தில் சென்று கொண்டிருக்கின்றோம். சகோதர சகோதரிகளே, மிகப்பெரிய ஒரு ஆபத்தான ஒரு சூழ்நிலையில் இருந்து வருகிறோம். இது ஆட்சியாளர்களுக்கு தெரியும், அங்கே அதிகார வர்க்கத்திற்கும் தெரியும். பல தளங்களில் விவாதித்து தான் வருகிறோம். தனியாக பேசும்போது என்னுடன் இனிக்க இனிக்க நன்றாகவே பேசுகிறார்கள் பல மந்திரிகளும் பல அதிகாரிகளும். ஆனால் ஏதோ ஒரு கட்டுப்பாட்டில் அவர்களால் முடியாது. சமூகம் நாமே முன்னின்று நாமே ஒரு சமூக பயிற்சியத்தின் அடிப்படையில், அதைத்தான் சோசியல் பெடகாஜி என்று நாம் கூறுகிறோம். அப்ரஸ்ட் பெடகாஜி என்று பாலோ ஃப்ரையரே பிரேசிலில் செய்தார். அங்கு ஒரு அப்படி இருக்கும்போது நிஷ்கம கர்மா நீ எந்த யாருடைய லாங்குவேஜ் விடுமை எந்த சொல்லுகிறார். அதன் அடிப்படையில் 3 வயது குழந்தையை உருவாக்க வேண்டும் என்று தேசிய கல்விக் கொள்கை சொல்கிறது. இன்றளவுக்கு சொல்கிறது. இந்த தேசிய கல்விக் கொள்கையை இப்ப இருக்கின்ற ஆட்சியாளர்கள் வேதிக் கர்மாவை ஒரு பழக்கத்தில் வைப்பார்கள்.
புத்தாவுடைய கர்மாவை பாடத்திட்டத்தில் வைப்பார்கள். இது ஒரு நிஷ்கம கர்மா. இன்னொன்று பாடம் நடத்தும் ஆசிரியர்கள் நிறைய இருக்கிறீங்க. தான் கர்மா என்று புத்தர் சொல்கிறார். ரொம்ப தெளிவானது, சயின்டிபிக்கானது. 2500 ஆண்டுகளுக்கு முன்பு எந்த ஒரு சயின்டிஸ்டுக்கும் இது தெரியாது. புத்தர் தான் முதல் முதல், the first scientist, இதை முதல் முதலாக சொன்னது. ஒன்றிலிருந்து ஒன்று புறப்படுகிறது, அதுதான் டிபெண்டன்ட் அரைசிங். அவர் கொண்டு வந்த தத்துவம். ஒன்றிலிருந்து தான் ஒன்று, வேறொன்றிலிருந்து எங்கும் காற்றிலிருந்து எதுவும் வர முடியாது. ஒன்றிலிருந்து இன்னொன்று உருவாகிறது என்கிற பொழுது அது ஒரு காஸ் அண்ட் எஃபெக்ட். அது.